PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் தொழில்துறை அணியின் மாநில துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக், பி குரு நேயர்களுக்கும் வணக்கம்.
அந்நிய முதலீட்டுக்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும் தொழில்துறை வளர்றதுக்காகவும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அமெரிக்கா பயணம் போயிருக்காரு. பட் அதை தொடர்ந்து நீங்க வந்து சுற்றுலா பயணம் மாதிரியே சித்தரிக்கிறதுக்கான காரணம் என்ன? இதேதான் துபாய் பயணத்தையும் சொன்னீங்க.
இதுல வந்து கடந்த
ஆனா அவங்க வந்து கிட்டத்தட்ட 2000 கோடி முதலீடு எடுத்து வந்தாங்கல்ல.
இல்ல 2000 கோடி 3000 கோடி தான் கொண்டு வர்றோம் அப்படின்னு வந்து உண்மையை வந்து முதல்வர் சொன்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. விமான நிலையத்துல வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. தமிழ்நாட்டுக்கு வந்து இதுவரை 9.99 லட்சம் கோடி அந்நிய முதலீடு வந்திருக்கு, இது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டதுனால வந்திருக்கு அப்படின்னு வாய் கூசாம முதல்வரை பொய் சொல்றாரு. ஒருவேளை அவர் தெரிஞ்சு சொல்றாரா, இல்ல வந்து 99 அப்படிங்கிற 99,000 அப்படிங்கிறத 9,150,000 மாத்தி படிச்சிட்டாரான்னு நமக்கு தெரியல. ஏன் அப்படின்னா மத்திய அரசு வந்து ஒரு ஒரு மாநிலத்துக்கும் எவ்வளவு முதலீடு வந்திருக்கு அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அறிக்கை வெளியிடுவாங்க. இது வந்து எந்த மாநிலமா இருந்தாலுமே வெளிநாட்டு முதலீடு வரும்பொழுது மத்திய அரசின் அனுமதி கிடைக்கும். அந்த கரன்சி எக்ஸ்சேஞ்ச் எல்லாமே இதுல இன்வால்வ் ஆயிருக்கிறதுனால மத்திய அரசிடம் உண்மையான தரவுகள் இருக்கும். அந்த தரவுகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கடந்த 3 நிதியாண்டுல நம்ம வந்து 21 22 23 22 23 23 24 இந்த 3 நிதியாண்டுகளை ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு வந்த நிதியே 59,800 கோடி மட்டும்தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில மீதி 8.5 லட்சம் கோடி எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல. முதல்வரா இது போல கதைகள் சொல்ல தேவையில்லையே. முயற்சி எடுக்கிறத வந்து நம்ம முயற்சி எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில முடிச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்க துபாயில போனப்போ 6,100 கோடி வருது அப்படி அப்படின்னு 5000 பேர்த்துக்கு வேலை வாய்ப்புலாம் சொன்னாங்க. அதிகபட்சம் வந்து அந்த நோபல் ஸ்டீலும் ஒரு கம்பெனி கூட ஒப்பந்தம் போட்டாங்க. கடைசியில நம்ம பார்த்தோம்னா நோபல் ஸ்டீலும் உதயநிதி ஃபவுண்டேஷனும் ஒரே ஆபீஸ்ல ஒர்க் பண்றாங்க. அப்ப இவங்க பணமா இருக்கான்னு நமக்கு சந்தேகம் வருது. இவங்க பணத்தை இங்கிருந்து அங்க அனுப்பி அங்கிருந்து திரும்ப முதலீடு பண்றாங்களான்னு சந்தேகம் வருது. ஆக மொத்தம் துபாய் பயணத்துல எந்த அவுட்புட்டுமே கிடையாது, எந்த வெற்றியுமே கிடையாது. புதிதாக பெரிய முதலீடு எதுவுமே வரல. அதே மாதிரி ஜப்பான், சிங்கப்பூர் எல்லாம் போனாரு. இன்னைக்கு வரைக்கும் என்ன முதலீடு வந்து எதுவுமே இல்லை. நம்ம கேட்கறது எல்லாமே இப்ப இத்தனை முதலீடு பண்றீங்க, ஆட்சிக்கு வந்ததுல இருந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதா வந்து செய்தியில வந்து டெய்லி விளம்பரம் கொடுக்குறீங்க. முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடு அப்படின்னு விளம்பரம் எல்லாம் பண்றீங்க. ஒரே ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க, இங்க பாருங்க நாங்க வந்து 100 ஒப்பந்தம் போட்டோம், அதுல 10 தான் வந்திருக்கு, 15 தான் வந்திருக்கு, மீதி பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. வின்ஃபாஸ்ட்னு ஒரு கம்பெனி தூத்துக்குடியில ஆரம்பிச்சுதான் சொல்றாங்க. அது வெறும் அடிக்கல் நாட்டு விழாவோட நின்று போச்சு.
எந்த முதலீடுமே கிடையாது. எல்லா இடத்துலயும் அந்த கம்பெனி வெறும் அக்ரிமெண்ட் மட்டும் போட்டு அடிக்கல் மட்டும்தான் நாட்டுறாங்க. அதுக்கு மேல எந்த உற்பத்தியும் நடக்கிறது இல்லை. இது போன்ற போலியான நிறுவனங்களை வந்து வச்சு வச்சு இவங்க ஒப்பந்தம் போட்டு மக்களை வந்து திசை திருப்புறாங்க. தமிழ்நாட்டுல எப்போ முதலீடு வரும்னா இங்க ஆட்சி சிறப்பா இருக்கணும், தொழில் அமைப்பதற்கான கட்டமைப்புகள் சிறப்பா இருக்கணும். சாலை வசதி எடுத்துங்க, சென்னையில வந்து இன்னும் வடிகால் வசதி நேற்று நேரு அவர்களை பார்த்தோம்னா போன வருடம் 98% முடிஞ்சிருச்சுன்னு சொன்னார். இந்த வருஷம் 95%, 3% குறைவா சொல்றாரு. இப்ப வடிகால் வசதி என்பது வருடா வருடம் அமைக்க வேண்டியது இருக்குமா? நீங்க தூர்வாரலாம், தப்பு கிடையாது. கட்டமைப்புகளை ஏற்படுத்துறது கிடையாது. நேற்று மேயர் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, கூவத்துல சுத்தப்படுத்துறதுக்கு 500 கோடி செலவு பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. 500 கோடி எங்க, எந்த பகுதியில? கூவத்துல நீங்க ஒரு பகுதி சுத்தமா இருக்குன்னு சொல்லுங்க. இதெல்லாம் வந்து எல்லா இடத்துலயும் மூல ஒரு கட்டமைப்பு வசதிகள் சரியாக கிடையாது. எங்க தொழில் வளம் இருக்கு? இப்ப கோவை மாவட்டத்தை எடுத்துட்டோம்னா 12% தமிழ்நாட்டோட மொத்த வருவாயில 12% கோவை மாவட்டம் மட்டுமே கொடுக்குது. அப்படிப்பட்ட கோவை மாவட்டத்துக்கு தொழில் அமைப்பதற்கான எந்த விதமான முன்னெடுப்புமே கிடையாது. ஸோ இதெல்லாம் இருக்கும்பொழுது தொழில் இங்க வராது. நீங்க பக்கத்துல வந்து ஆந்திரா ரொம்ப அக்ரஸிவா ப்ரொமோட் பண்றாங்க, மின்கட்டணம் அங்க குறைவா தரேன்னு சொல்றாங்க, நிறைய நிலம் எடுத்து தரேன்னு சொல்றாங்க. அப்புறம் கர்நாடகா நல்லா முறையா போயிட்டு இருக்கு. தெலுங்கானா ஒரு பக்கம் போட்டி போடுறாங்க. வட மாநிலங்களை பார்த்தா மத்திய பிரதேச முதல்வர் அந்தந்த ஊர்ல வந்து எங்க பெரிய தொழில்கள் இருக்கோ அங்க போய் எங்க ஸ்டேட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. ஒரிசால கனிம வளம் அதிகமா இருக்கிற மாநிலம் ஒரிசா, அவங்களும் போட்டி போடுறாங்க. இப்போ குஜராத் போட்டி போடுறாங்க, மகாராஷ்டிரா போட்டி போடுறாங்க. ரொம்ப சின்ன மாநிலங்க ஹரியானா. ஹரியானாக்கு தமிழ்நாட்டை விட அதிகமாக அந்நிய நேரடி முதலீடு வந்திருக்கு. எப்படி? அந்த மாதிரி அரசுகள் வந்து சரியா இருந்தால்தான் முதலீடு வரும். சும்மா விளம்பரம் பண்ணிட்டு கோட் சுட்டு போட்டு போய் நின்னா முதலீடு வராது. முதல்வர் வந்து அந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்கிறார். முதல்வருக்கு ஓய்வு தேவை. ஓய்வு எடுக்கிறது நம்ம தப்பே சொல்ல கிடையாது. ஓய்வு எடுக்கலாம், சுற்றுப்பயணம் போங்க, தப்பு கிடையாது. முதல்வர் போகணும், அதுல நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. போறப்ப வந்து இங்க இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணுங்க. இப்ப வந்து போன வாரம் பார்த்தோம் அப்படின்னா சிறு குறு தொழில்கள் மீண்டும் போராட்டத்துக்கு வர்றாங்க. இந்த காட்டேஜ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து அவங்களுக்கு வந்து 4.5 ரூபாய் ஒரு யூனிட்டு கட்டணம் கொடுக்கணும். இப்ப 8,000 ரூபாய் வாங்குறாங்க. 2022 செப்டம்பருக்கு முன்பு 4,000 ரூபாய் இருந்த கட்டணம் இப்ப 8.5 9 ரூபாய்க்கு வாங்குறாங்க. அதை வந்து பழைய முறைக்கு மாற்றி கொடுங்க. எங்களுக்கு வந்து காட்டேஜ் இண்டஸ்ட்ரிக்கான 3A அந்த கேட்டகரியில மின்சாரம் கொடுக்கணும்னு கேட்கறாங்க. அதுக்கு ஒரு சப்போர்ட் கிடையாது. MSME company சிறு குறு தொழில் தான் நம்ம தமிழ்நாட்டோட அடிப்படை ஆதாரம். அதுக்கெல்லாம் எதுவுமே பண்ணாம பெரிய முதலீடுகளை நோக்கி ஏன் போனது? தேவையே கிடையாது. இங்க இருக்கிற தொழில் நன்றாக இருந்தாலே போதும், அவர்கள் கொண்டு வருவார்கள். ஒரு தொழிலதிபர் தன்னுடைய தொழிலை பெருக்கும் பொழுது வேலைவாய்ப்பு உருவாகும். அதை செய்யாமல் வெட்டியாக பயணம் போறதுல எந்த பயனும் இல்லைன்னு நம்ம சொல்ல வரோம்.
அடுத்தது அங்க அவருக்கு வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான வரவேற்பு அங்க வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் மூலியமா கொடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி இந்த டைம் ஸ்கொயர்ல அவரோட படங்கள் போட்டதாகவும் நம்ம பார்க்கப்படுது. அது உண்மையான செய்தியா போலியான செய்தியா? ஏன்னா போட்டது எல்லாமே மிகப்பெரிய தொலைக்காட்சி நிறுவனங்கள்.
இது வந்துங்க நீங்க வந்து ஒரு விளம்பரத்தை வந்து ரெண்டு வகையில பண்ணலாம். ஒண்ணு, நீங்க உண்மையிலே செலவு பண்ணி டைம் ஸ்கொயர்ல அது இரவு நேரங்களில் வந்து விளம்பரம் போடுது, அதுக்குன்னு ஒரு ரீச் இருக்கு. அங்க வந்து அது எல்லா நியூஸ் சேனல்ல கவர் பண்ணுவாங்க. நியூயார்க் அப்படிங்கிறது நம்ம ஊர்ல எப்படி பாம்பே அந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் கேபிட்டல். அங்க வந்து எல்லாருமே வருவாங்க, பார்ப்பாங்க. அதனால வந்து ஒரு அவேர்னஸாக இருக்குன்னு சொல்லலாம். இவர்கள் வந்து 2019 தி லயன் கிங் அந்த படம் ரிலீஸ் ஆன சமயத்துல ஒரு விளம்பரம் எல்லாம் அங்க ஓடிட்டு இருந்தோம். அந்த பழைய போட்டோவை எடுத்து முதல்வர் போட்டோவை வைத்து அதை வந்து ஒரு போட்டோஷாப் பண்ணி அதை இவர்கள் வந்து வெளியிடுறாங்க திமுக ஐடி விங்ல இருந்து. அந்த ஐடி விங்கை டெலிட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த போட்டோவை எடுத்து எல்லா நியூஸ் சேனலும் பரப்புறாங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம எது உண்மை எது பொய் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி பண்ணாம திமுகவினர் போட்ட போட்டோஷாப்பை வந்து போட்டோஷாப் இமேஜ் எடுத்து எல்லாருமே பரப்புறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் என்ன, அங்க போய் செலவு பண்ண 50,000, நாம செக் பண்ண வரைக்கும் $50,000 ஒரு 40 லட்சம் ரூபா வரைக்கும் செலவாகலாம். அந்த மாதிரி டைம் ஸ்கொயர் விளம்பரம் கொடுக்குறதுக்கு அந்த 40 லட்சம் ரூபாய் கணக்கு எழுதிடுவாங்க. 40 லட்ச ரூபாய் டைம் ஸ்கொயர் விளம்பர செலவு அப்படின்னு அரசு கணக்குல எழுதிட்டு இவர்கள் வந்து வெறும் 200 ரூபா கொடுத்தாங்கன்னா போதும், எல்லா சேனலும் போட்டு விட்டாங்க. அப்ப 200 ரூபா செலவு பண்ணி 40 லட்ச ரூபா சம்பாதிப்பது எப்படி? அந்த திட்டத்துக்கான செயல்முறை விளக்கம் தான் நம்ம பார்த்தோம். வெறும் 200 ரூபாயில ஒரு போட்டோஷாப் பண்ணி போட்டு விட்டு 40 லட்சம் ரூபாய்க்கு கணக்கு எழுதிட்டாங்க. இது போன்ற ஏமாற்று வேலைகள் செய்வதால் தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், முதல்வரின் பயணத்தால் எந்த பயனும் கிடையாது. அது அவருடைய குடும்பத்தினருடன் அவர் ஓய்வெடுக்கிறதுக்கான சமயமாக தான் அமையுமே ஒழிய இதனால் எந்த உருப்படியான முன்னேற்றமும் தமிழ்நாட்டுக்கு கிடைக்க போவதில்லை.
ஆனா அவர் பயணம் போறப்பெல்லாம் நீங்க இங்க ஒரு ரைடோ இது ஏதாவது பண்ணிட்டீங்களே. இதே மாதிரிதான் துபாய் பயணம் போறப்ப அமைச்சர் பொன்முடி அவர்கள் வீட்டுல வந்து இடி ரைடு செய்தாங்க. இப்ப அமெரிக்கா பயணம் மேற்கொண்டிருக்கார். இடி வந்து திமுக எம்பி திரு jagathratchagan அவர்களுக்கு வந்து ஒரு 900 கோடி ஃபைனும் 89 கோடி முடக்கமும் சொத்தை வந்து முடக்கமும் பண்ணியிருக்காங்களே.
இங்க வந்துங்க உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். நீங்க ஊழல் பண்ணா அதற்கான தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும். பொன்முடி அவர்கள் வழக்கை பொறுத்தவரை அதிகமாக அவருடைய பகுதியில் செம்மண் வெட்டி வித்தார். அளவுக்கு அனுமதிக்கப்பட்ட அளவை விட மிக அதிகமாக குவாரிகளிலிருந்து மண்ணை தோண்டி வித்து அதன் மூலம் அதிக அளவில் பணம் சேர்த்தார். அந்த வழக்கு தான் அமலாக்கத்துறை அப்பதான் ரைடு வந்தாங்க. அந்த வழக்கும் நிலுவையில தான் இருக்கு. இவர் வந்து நீதிமன்றம் போய் உச்ச நீதிமன்றம் போய் தடை வாங்கி வந்த வழக்கு வேறு. இன்னும் அமலாக்கத்துறை வழக்கை பொறுத்தவரை அது நிலுவையில் தான் இருக்கிறது. அதில் மேலும் விசாரணைகள், மேலும் தரவுகள், அது நீதிமன்ற விசாரணை போயிட்டு இருக்கு. ஒரு jagathratchagan அவர்களை பொறுத்தவரை அது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம்தான்.
அவர் வந்து ஸ்ரீலங்கால முதலீடு பண்ணியிருக்காரு. நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து சாரா அதிகமாக வைக்கிற காரணம் என்ன? திமுக காரங்க தான். அதுல முக்கியமான காரணம் jagathratchagan. அவர் வந்து அக்கா டிஸ்டிலரிஸ் லிமிடெட் மூலமாக தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக விற்கப்படும் சாராயத்தில் 10% வரைக்கும் அவர் நிறுவனம் சப்ளை பண்றாங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், அவருக்கு வந்து பணம் தினசரி கட்டுக்கடங்கா வந்துட்டு இருக்கு. அதையும் மீறி அவர்கள் முறைகேடு செய்யறாரு. வருமான வரி கட்டாம ஏமாத்துறாங்க. மக்கள்கிட்ட வந்து பல்வேறு மணி லாண்டரிங் முறையில வந்து இங்கிருந்து சட்டவிரோதமாக பணத்தை வெளிநாட்டுக்கு கொண்டு போய் முதலீடு பண்றாங்க. இது போன்ற பல சிக்கல்களின் அடிப்படையில், ஆதாரத்தின் அடிப்படையில் இது நீண்ட நெடிய வழக்கு. இது ஒண்ணும் வந்து jagathratchagan அளவுக்கு நேர்த்து போட்டது கிடையாது. பல காலமாக தொடர்ந்து வரும் வழக்கில் இப்பொழுது ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இப்ப வந்து அவருக்கு வந்து ஃபைன் மட்டும் போட்டிருக்காங்க. இன்னும் வந்து அவர் இந்த வழக்கின் விசாரணை முடியும் பொழுது உறுதியாக தண்டிக்கப்பட்டு அவருடைய MP பதவியை இந்த 5 வருஷம் அவர் முடிக்க மாட்டார். நம்ம வந்து ரொம்ப நாளமா வந்து சொல்லிட்டே இருக்கோம். ஒரு சில இந்த ஒரு கௌதம் சிகாமணி அவர்களும் jagathratchagan அவர்களும் அமலாக்கத்துறையின் வழக்கில் தீர்ப்பு வரும் பொழுது அவர்களுடைய பதவியை இழப்பார்கள் அப்படின்னு நம்ம ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். அந்த பயத்தின் அடிப்படையில் தான் எங்கு வந்து நம்ம கள்ளக்குறிச்சியில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றாலும் தம்முடைய பதவி இந்த நீதிமன்றத்தின் வாயிலாக பறிக்கப்படலாம், அது தகுதி இழக்கப்படலாம் அப்படிங்கிற பயத்தின் அடிப்படையில் தான் கௌதம் சிகாமணி மீண்டும் போட்டி போடல. jagathratchagan வந்து அந்த பயத்தை ஒரு முரட்ட துணிச்சலா போட்டி போட்டிருக்காரு. இந்த வழக்கு பொறுத்திருந்து பாருங்கள், நிச்சயமாக இந்த வழக்கு இறுதி விசாரணைக்கு செல்லும். இறுதியாக தீர்ப்பு வரும் பொழுது jagathratchagan அவர்களுடைய MP பதவி பறிபோகும்.
அடுத்தது காலையில இதுனியா கேள்வியா, உங்க எக்ஸ் தளத்துல கீதா ஜெகதீவன் அவர்கள் வந்தோட முட்டையில மீண்டும் அந்த முட்டை சர்ச்சையை நீங்க கிளப்பியிருக்கீங்க. அதுல வந்து 189 கோடி ஊழல் செய்ததா நீங்க சொல்றீங்க. அதை ஃபேக்ட் செக்கும் நீங்க சவால் விடுறீங்க. முட்டை விலை அப்படின்னு என்பது ஒவ்வொரு நாளைக்கும் வந்து தீர்மானிக்கப்படுறதானே, அதுல என்ன ஊழல் நடந்திருக்கும்?
இது வந்துங்க, நீங்க வந்து இது வந்து இந்த தொழிலை வந்து நீங்க விரிவா புரிஞ்சுக்கணும். இந்தியால வந்து அதிகமாக முட்டை வாங்குற ஒரு கஸ்டமர், ஒரு நுகர்வோர் யாருன்னு பார்த்தா தமிழ்நாடு அரசு தான். அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய மாவட்டம்னா நாமக்கல் மாவட்டம். இப்ப நமக்கு வந்து தமிழக அரசு வந்து நீங்க வந்து ஒரு குழந்தைக்கு, அரசு பள்ளி மாணவனுக்கு வந்து நீங்க ஒரு முட்டை கொடுக்கறத ரொம்ப சிம்பிளா பாக்குறீங்க. அதோட எண்ணிக்கையின் அடிப்படையில் நீங்க வைத்து பார்க்கும் பொழுது 50 லட்சம் மாணவர்களுக்கு தினசரி ஒரு முட்டை வழங்கப்படுகிறது.
அப்போ 50 லட்சம் முட்டை ஒரு நாளைக்கு வாங்கணுமா? 50 லட்சம் முட்டை ஒரு நாள் ஒன்றுக்கு வாங்கும் அளவில் எந்த நிறுவனமே கிடையாது. நிறைய பேர் முட்டையை வச்சு அதுல மதிப்பு கூட்டி எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அது எந்த நிறுவனமும் எந்த அரசுமே இவ்வளவு பெரிய அளவில் கொள்முதல் செய்யறது கிடையாது. நீங்க வந்து அப்போ வந்து தமிழக அரசுக்கு என்ன இங்க பலம் இருக்குன்னு பார்த்தோம்னா, முட்டை விலையை நிர்ணயிக்கக்கூடிய திறன் இந்த தமிழக அரசுக்கு இருக்கு. ஏன்னா அவ்வளவு முட்டை வாங்குறாங்க. 50 லட்சம் முட்டை வந்து அவங்க காஸ்ட் பிரைஸே கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து நீங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, எந்த தொழில் முனைவர் வந்து எனக்கு தினசரி வந்து ஒரு ஆர்டரை கொடுக்குறேன், நீ வந்து ஆர்டரை வந்து உன்னுடைய உற்பத்தி விலைக்கே கொடு அப்படின்னு கேட்கும்பொழுது எல்லாருமே கொடுப்பாங்க. ஏன்னா அந்த மினிமம் பிசினஸ் வருது இல்லைங்களா? டெய்லி வந்து எனக்கு இந்த அஷ்யூர்டா வந்து 50 லட்சம் முட்டை வைக்கிறப்போ அந்த நிறுவனத்தால் வந்து அது வந்து அவங்களுக்கு தினசரி வருமானம் வர்றப்போ விலையை கட்டாயமாக சந்தை விலையோட குறைச்சு கொடுக்க முடியும். அப்போ வந்து சந்தை விலையில வந்து இன்னைக்கு நீங்க போய் ஒரு முட்டை வாங்கினா 6 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அப்போ அதுல டிரான்ஸ்போர்ட் இருக்கு, அதுல வந்து நிறைய பேர் இடையில வந்து நிறைய பேர் வர்றாங்க. ஒரு மாவட்ட அளவுல ஒருத்தர் இருப்பாரு, ஒரு ஏரியா அளவுல, ஒரு வீதி அளவுல, அப்புறம் ஒரு கடைக்கு போறப்போ அதுல வந்து பல்வேறு வியாபாரிகளோட லாபம் சேர்க்கப்படுகிறது. இப்ப நம்மளுடைய கேள்வி எல்லாம் வந்து நீங்க அதெல்லாமே புறந்தள்ளிருங்க. நம்முடைய கேள்வி எல்லாமே வந்து போன வருடம் 2023ஆம் வருடம் 4 ரூபாய் 76 பைசாக்கு ஒரு முட்டை வாங்க முடிகிறது என்றால் ஒரு வருடத்துக்குள்ள வந்து எதற்காக 1 ரூபாய் 4 பைசா ஒரு முட்டைக்கு சேர்த்து கொடுக்குறீங்க? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அதே நிறுவனம் தான் கொடுக்குது. இந்த நிறுவனத்தில் ஊழல் நம்ம சொல்ல, நம்ம புதுசா குற்றச்சாட்டை வைக்கவே கிடையாது. இப்போதைய முதல்வர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது கவர்னரிடம் சென்று ஒரு புகார் மனு அளிக்கிறார். நாமக்கல் கிறிஸ்டி நிறுவனம் வந்து ஊழல் பண்றாங்க, வருடம் 500 கோடி வந்து கொள்ளையடிக்கிறாங்க, இதை வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிறுவனத்தை தடை செய்வோம், முட்டை கொள்முதல் நடந்த ஊழலை வெளிக்கொண்டு வரும்னு சொன்ன முதல்வர் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு அதே நிறுவனத்துக்கு 4 முறை கொடுத்திருக்காங்க. இடையில நம்ம வந்து நீங்க எல்லா செய்தியில மிகப்பெரிய கலவரமே ஆச்சு. முட்டையை வந்து அழுகி இருக்கு, முட்டையில உள்ள பிரவுன் கலரா இருக்கு, முட்டையை வந்து அழுகி வந்து கருப்பு கலர்ல ஒழுகுது, வாந்தி வருது, குழந்தைகளுக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கு சத்துணவு கொடுக்குறாங்க அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்த பிறகு மீண்டும் மீண்டும் அந்த நிறுவனத்துக்கே கொடுப்பதின் மர்மம் என்னன்னு பார்த்தோம்னா அந்த ஒரு ரூபா 4 பைசா. இப்ப எதற்காக அதே நிறுவனத்துக்கு 1 ரூபா 4 பைசா சேர்த்து கொடுக்குறீங்க? இன்சென்டிவா? கூமுட்டை சப்ளை பண்ணதுக்கு இன்சென்டிவ் முட்டைக்கு 1 ரூபா இன்கிரிமெண்டா? இது எந்த வகையில? நான் இப்போ வந்து நமக்கு இது வந்து ரொம்ப சிம்பிளா தெரியும், ஒரு முட்டை தானே அப்படின்னு சாதாரணமா பாக்குறோம். 1 ரூபா ஒரு முட்டைக்கு ஏற்றும் பொழுது அந்த முட்டை வந்து உங்களுக்கு ஒரு வருடத்துக்கு அந்த கணக்கு தான் 189 கோடி. இதுவே நம்முடைய கணக்கின்படி அரசா உண்மையாக ஏலத்தில் விட்டால் 4 ரூபாய் 50 பைசாக்கு முட்டை சப்ளை பண்ணுவாங்க.
இவர்கள் வந்து அவ குவாலிஃபிகேஷன் இவங்களே வச்சுக்கிறாங்க, வந்து முன்னாடி சப்ளை பண்ண கம்பெனியா தான் இருக்கணும். அந்த மாதிரி அந்த டெண்டர் கண்டிஷன் எல்லாமே இவர்களுக்கு ஏற்றால் போல் வளைத்து கொள்வதால் திரும்ப திரும்ப ஒரே கம்பெனி எப்படி ஒரு கம்பெனி போகும்? நீங்க யாராவது ஒருத்தர் பதில் சொல்லட்டும். ஒரு கம்பெனி 12 வருடமாக திரும்ப திரும்ப எப்படி டெண்டரை எடுக்க முடியும்? இதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு யாராச்சும் நம்ம அதுக்கு மேல பேசுவோம். அப்ப அந்த ஒரு கம்பெனியா சப்ளை பண்ணுது, அரசு அந்த கம்பெனிட்டு இருந்தா வாங்குது, அவர்கள் விலையா மாறுது. ஒரு ரூபா, அதாவது 20% எப்படிங்க விலை ஏறும்? 24%. போன வருடம் 4 ரூபாய் 76 பைசா, இந்த வருடம் 5 ரூபாய் 80 பைசா. எப்படி 20%க்கு மேல விலை ஏறுது? இந்த கேள்வி தான் நம்ம கேட்கறதுக்கு பதில் அவங்க சொல்லட்டும். ஃபேக்ட் செக் வந்து தமிழக அரசு நம்ம மக்கள் கட்டுற வரி பணத்தெல்லாம் மாசம் 5 லட்சம் ரூபாய் வாங்கி தின்ட்டு சும்மா படுத்திருக்காங்க. அவளை செக் பண்ணுங்க, நான் சொல்ற தவறா இருந்தா செக் பண்ணுங்க, வழக்கு போடுங்க. இல்ல நீங்க தப்பா சொல்லிட்டீங்க, அது கிறிஸ்டின் நிறுவனமே கிடையாது, அவர்களுக்கு சம்பந்தமே கிடையாது, வழக்கு போடுங்க. இல்ல முதல்வர் கிறிஸ்டின் நிறுவனம் ஊழல் பண்ணுதுன்னு சொன்னது நான் சொன்னாரு அப்படின்னு நம்ம சொன்ன கூற்று பொய்யா இருந்தா என் மேல வழக்கு போட்டோம். அதெல்லாம் எதுவுமே இல்லாம வந்து திரும்ப திரும்ப பள்ளி குழந்தைகளுக்கு, குறிப்பாக அரசு பள்ளி குழந்தைகளுக்கு வழங்கும் முட்டைகளில் திருடி தின்பது பாவமான செயல். இதை விட பாவம் உலகத்திலே கிடையாது. கடவுள் நம்பிக்கை இருக்கிற யாருமே இதை பண்ண மாட்டாங்க. இதுல முட்டையை வந்து உங்களுக்கு பல்வேறு இதுல ஏமாற்றம் என்ன நடக்குதுன்னா, முட்டை அளவு வேற வேற மாதிரி இருக்கும். நீ வந்து 150 கிராம் ஒரு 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 முட்டைக்கு ஒரு ஸ்பெசிபிகேஷன் இருக்கு. நம்ம கடைக்கு வர்றதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவுல இருக்கும். இவர்கள் வந்து அதுல சின்ன முட்டை கொடுத்துட்றாங்க. அதாவது ஒரு கோழி பண்ணையில முட்டையை வெளிவரும் பொழுது பல்வேறு அளவுகள் இருக்கும். அதுல வந்து முதல் தரமான முட்டைகளை சந்தைக்கு அனுப்பிவிட்டு இருப்பதிலேயே சிறிய முட்டைகளை எடுத்து சத்துணவு கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து தட்டி கேட்டாதான் நம்ம வந்து அதுக்கு எந்த பதிலும் அரசு சொல்றது இல்லை. இந்த ஃபேக்ட் செக்கும் எதுவும் பண்றது இல்லை. அவங்க ஃபேக்ட் செக் பண்ணிட்டும் நம்ம சொன்ன தரவுகள் வந்து RTN அடிப்படையில் சொன்னது, எதுவுமே கட்டுக்கதை கிடையாது. தவறாக இருந்தாலும் வழக்கு போட்டும் பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா உங்களோட சவாலை தமிழக அரசும் ஃபேக்ட் செக்கும் ஏற்றுக்காங்க பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாள்.
நன்றி கார்த்திக்.